Hello friends, welcome to Prinky cooking. So இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு இம்பார்ட்டண்ட்டான டாபிக் பற்றி தான் பேச போகிறோம். இப்போ ஃபுட் ரிலேட்டடாக நிறைய இஷ்யூஸ் வந்து போயிட்டுருக்கு. இந்த ஃபுட் சாப்பிட்றதுனால டெத் வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம சேனல் வந்து குக்கிங் சேனல் அப்படின்றதுனால இந்த இஷ்யூஸ் பற்றி நம்ம பேச வேண்டிய நீட் இருக்குது. கண்டிப்பாக நம்ம வந்து நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணி தான் ஆகணும். ஸோ இப்போ ரீசெண்டாக நம்ம ஒரு நியூஸ் வந்து கேள்விப்பட்டோம். ஒரு ஒரு குழந்தை, பதிமூணு வயசு குழந்தை வந்து மரவள்ளி கிழங்கு சாப்பிட்டதுனால இறந்து போயிடுச்சு அப்படின்னு சொல்லி நம்ம நியூஸ் கேட்டோம். ரொம்பவே அதிர்ச்சியாக இருந்துச்சு. கிழங்கு வகைகள்னு பார்த்திங்கன்னா நிறைய கிழங்கு வகைகள் இருக்குது. சேப்பங்கிழங்கு இருக்குது, சிறுகிழங்கு இருக்குது, கருணைக்கிழங்கு இருக்குது, நமக்கு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச உருளைக்கிழங்கு இருக்குது. ஸோ பீட்ரூட், கேரட், இது எல்லாமே பூமிக்கு அடியில் விளையிற கிழங்கு வகைகள். ஸோ இதில் எல்லாமே பார்த்திங்கன்னா சர்க்கரையோட அளவு ரொம்ப அதிகமாக இருக்கும் பூமிக்கு அடியில் விளையிறதுனால. இப்போ ஒரு சார்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. இப்போ குழந்தைங்களுக்கு கூட சர்க்கரை நோய் இருக்குன்றதுனால இந்த சார்ட் வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நார்மலாக ஒரு ஆறுலேருந்து பன்னெண்டு வயசு உள்ள குழந்தைங்களுக்கு சர்க்கரை நோய் இல்லாமல் இருந்தாலுமே அவங்களுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி நூறுக்கு குறைவாக இருக்கணும் சுகர். அதே சாப்பிட்டு ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறமா நூற்றி இருபதுலேருந்து நூற்றி நாற்பதுக்குள்ளே இருக்கணும். இதுதான் பிளட் சுகர். சுகர் வந்து இல்லை அப்படின்னா. ஸோ இப்போ பிளட் சுகரில் வந்து மூணு டைப் இருக்குங்க. ஹைப்போகிளைசீமியா, அது வந்து எழுபதுக்கும் கம்மியாக இருக்கணும். நார்மலாக வந்து நூற்றி நாற்பதுக்கு கம்மியாக இருக்கணும். அதுக்கும் இரநூறுக்கும் அதிகமாக போணுச்சுன்னா ஹைப்பர் கிளைசீமியா ரொம்ப அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ நம்ம மரவள்ளி கிழங்குக்கு வருவோம். மரவள்ளி கிழங்குல சர்க்கரை இருக்குதான், ஆனால் அதை விட அதிகமாக சர்க்கரை வள்ளி கிழங்குல தான் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மரவள்ளி கிழங்கு கம்பேர் பண்ணும்போது இதில் தான் ரொம்ப அதிகமாக இருக்குது சர்க்கரை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் ஒரு அதிர்ச்சியான தகவல் என்ன அப்படின்னா, மரவள்ளி கிழங்கு, பச்சையான மரவள்ளி கிழங்குல, அதாவது சமைக்கப்படாத மரவள்ளி கிழங்குல சைட்னைன்னு ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது ரொம்பவே அதிர்ச்சியான தகவல் தான். என்னடா இது, சின்ன குழந்தையில நம்மலாம் பச்சையாக எத்தனையோ தடவை வந்து மரவள்ளி கிழங்கு சாப்பிட்ருப்போம், இப்போ இப்படி சொல்கிறாங்களேன்னு சொல்லிட்டு. ஆனால் அது உண்மைதாங்க. அதில் சயனைடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை வந்து நம்ம அவிச்சு சாப்பிட்டா அதில் உள்ள அந்த நச்சுத்தன்மை எல்லாமே போயிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்ம அதை வந்து அவிச்சு தான் சாப்பிட்ணும். ரொம்பவே வருத்தமாக இருக்குது இந்த குழந்தை வந்து இறந்து போனது. ஸோ இந்த மரவள்ளி கிழங்கு சாப்பிட்டதுனால சயனைடு அஃபெக்ட் ஆகிடுச்சா, இல்லை சர்க்கரை அளவு வந்து ரொம்ப அதிகமானதுனால இந்த குழந்தைய வந்து பாதிச்சுதா, எதனால் மரணம் அடைஞ்சாங்கன்ட்டு இன்னும் டாக்டர் வந்து கன்ஃபார்மாக சொல்லலை. ஸோ பேரண்ட்ஸ் ஆகிய நம்மளும் வந்து நம்ம குழந்தைங்க மேலே கண்காணிப்போடு இருக்கணும். அவங்க என்னென்ன சாப்பாடு எடுத்துக்கிறாங்க நம்ம தான் வந்து விழிப்புணர்வோடு இருந்து அவங்கள கவனிச்சுக்கணும். ஸோ சொல்லப்போனால் எந்த ஒரு மருத்துவ குணம் உள்ள ஒரு பொருள் அதிகமாக சாப்பிட்டாலுமே அது நமக்கு வந்து நஞ்சு தான். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஃபாஸ்ட் ஃபுட் இது எல்லாமே வந்து அவாய்ட் பண்ணிக்கணும். அப்படி இல்லைன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக சாப்பிட்ணும். ஸோ ஏதோ ஒரு வகையில் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you my dears.